பாபாஜி கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக மக்கள் நிற்கிறாங்க. ம் ம் இந்த அம்மா வந்து பாத்திரம் கழுவுறதுக்காக வருவாங்க. ம் எடுத்தாச்சு. கிச்சன். இது வந்து ஹால், மக்கள் என்ட்ரி ஹால். டாய், ஹலோ, என்ன பண்ணுறீங்க சார்? உன்னை இது கேட்கவே இல்லை. நீ துப்புனாலும் துப்பிடுவ, சரியா? ஆ, உங்களை எடுக்கவா? சங்கரி எஸ்கேப் ஆயிடுச்சு.
பயந்து விட்டேன்டா,
கீரை சாதம்.
கீழே போயிட்டாங்க.
ஆமாம், எப்போவுமே வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல் ஆசிரமத்தில் வந்து கீரை சாதம்.
ஏற்கனவே அப்பாவை
நீங்கள் ஹாய் சொல்லுங்க மம்மி. ஓகே, மக்கள். ஆமாம், உன்னையும் எடுக்கலம்மா, நான் உன்னைய கவர் பண்ணல. ஈசா இருக்காரு, கண்டிப்பாக கத்துவாருன்னு நினைக்கிறேன். ஓகே, கலிதா.
ஓ
நூறு சாமி இருந்தாரு.
ஆ ஆமாம்மா.
விநாயகர்.
ஆ ம்.
அம்மன் அலங்காரம் இன்னைக்கு.
விளம்பரம் பண்ணி டிவியில் அனுப்பிடுவாங்க. பல்லே புடுங்கக்கூடாதுன்னு அப்புறம் நான் பல்லே புடுங்க அந்த பக்கத்துலயே.
பாத்தியா கிழவி?
இது வந்து நம்ம ஆசிரமம் ஏரியா வந்து செம்மையாக இருக்கும். மலை தோட்டம் பாருங்க. எப்போவுமே பாபாஜி வந்து புறாக்கெல்லாம் சாப்பாடு வச்சுருவாங்க. சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள்.
இல்ல, அது முதல் முடியும். அப்படியா? அப்ப சின்ன பிள்ளை கல்யாணத்துக்கு.
என்னம்மா? ஓகே, இன்னைக்கு வீடியோ இதோட முடிவடைகிறது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.